சென்னை தென்மேற்கு மாவட்ட திமுக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் சார்பாக, கழக இளைஞர் அணி செயலாளரும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 48வது பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. சென்னை தியாகராயநகர் கிழக்கு பகுதி 141வது வட்டத்துக்குட்பட்ட தெற்கு தண்டபாணி சாலையில் மாவட்ட துணை அமைப்பாளர் வெற்றிவேல் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில், சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 200க்கும் மேற்பட்ட தாய்மார்களுக்கு சேலைகளை வழங்கினார். மேலும் இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மாமன்ற உறுப்பினர் ராஜா அன்பழகன், கோசுமணி, மாவட்ட அமைப்பாளர் சண்முகநாதன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் கோயில் ரமேஷ், மயிலை செல்வராஜ், மூத்த முன்னோடிகள் மணிமாறன் மற்றும் வீரப்பன், வட்ட செயலாளர்கள் லலிதாபுரம் துரை, லட்சுமிகாந்தன், செந்தில்குமரன், கழக நிர்வாகிகள் ராமலிங்கம், இளங்கோ, லோகநாதன், மூர்த்தி, மகளிர் அணி மகேஸ்வரி, குமாரி, வித்யா, தேவி உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், கிளை மற்றும் பிற அணிகளை சார்ந்த நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.